சப்பா புது கடை வேற தந்துட்டோம், சூப்பராக இருக்குது. ம் வா, சூப்பராக இருக்குது. புது கடை வேற தந்துட்டோம், ரொம்ப சந்தோஷம். இந்த வேர்ல்டே பக்கம் வேற லெவல், வேர்ல்டு எல்லாமே சேஞ்ச் வேற பண்ணியாச்சு. ம் ஓகே ஓகே. ம் எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குது. இன்னைக்கு எல்லா கஸ்டமர் வாட போகிறாங்களோ, புது கடை வேற, என்னெல்லாம் நடக்க போகிறோம். கடவுளே நல்லதா நடக்கணும். இன்னைக்கு புது கடை வேற புதுசாக வேற தந்துக்கிறேன். கிராஃப்ட் ஷாப் போடுறதுனால இதாச்சு பண்ணிக்கிறேன். நல்ல கூட்டமாக இருந்தால் யாருமே சண்டை போட ஒரு சப்பா. இந்த மேரி வேற சாப்பிடு என்னன்னு கேட்பாளே காலையில் வேற. என்னம்மா இல்லை அரிசியில் எதுவுமே இல்லையே, அரிசி இருந்தாச்சு சாப்பாடு செஞ்சுறேன். என்னம்மா என்ன நீ என்ன யோசிச்சு நடிக்கிற மாதிரி இருக்குது? அட ஆமாக்கா, நான் தான் யோசிச்சு நடிக்கிறேன். என்ன நீங்களும் யோசிச்சு நடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமா அனு வேற கேட்பா கொஞ்சம் சாப்பாடு. ஏன் எங்களோட சித்தி இல்லையா? அங்கே சித்தி தான் வீட்டில் இருக்கிறா. சித்தி வீட்டில் தானே ஃபுல்லாக வாழ்றா. ஆமா சித்தி வீட்டில் தாம்மா வாழ்றா. ஏன்னா சித்திக்கு ஒரே டயர்டா, இந்த வேலையெல்லாம் செஞ்சு போனாங்களே, இப்போ புதுசாக ஒரு வேலைடி மூட்டை தூக்குற வேலை போனாரா, அது ரொம்ப வெயிட்டாக இருந்தனால ரெஸ்ட்டு ரெண்டு நாள் அதான் ரெஸ்ட் எடுத்து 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 இப்போ என்னோட வீட்டில் தான் வாழ்றா. அங்கே மட்டும் வெறும் தூங்கின்னு மட்டும் தான் அவங்களுக்கு தான் நான் சாப்பாடு செஞ்சு தரேன். அதான் இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரியல, அவங்களுக்கு வேற நான் சாப்பிட தரணும். ஓ அப்படியாக்கா, நான் சாப்பிடலாம் கூட பரவாயில்ல, மீதி வேற சாப்பிட வைக்கணுமே. ஆமாம் உனக்காச்சும் புள்ள இருக்குது, பெரிய புள்ள வேற, எந்த சின்ன புள்ள, அவளை சொன்னா காஞ்சி கொஞ்சம் தாங்கிப்பா. ஆமா என்ன புள்ளையாச்சும் கொஞ்சம் தாங்கிப்பா, உங்க புள்ள தாங்க மாட்டா. அட பாருங்க ஒரு கடை இருக்குது, புது கடை. அட ஆமா ஒரு புது வேற கடை இருக்குது. ஆமா அந்த கடையில போய் பார்க்கலாமா? வாடி நம்ம அந்த கடையில என்னெல்லாம் எடுக்கிற பாப்போம். அக்கா என்னக்கா கடையில எல்லாம் எடுக்குது? அங்கே இட்லி தோசை எல்லாமே எடுக்கிறோமா, உங்களுக்கு என்ன வேணும்? ஆ சரி ஓகே நம்ம ஆ இங்கே இருக்கிறா. ஏமா தெளிப்போமா? ஏமா எனக்கு எனக்கு எனக்கு
புது கடையா? அம்மா எனக்கு வேணுமா? அம்மா எனக்கு fried rice fried rice biryani biryani biryani.
அம்மா chicken sixty five biryani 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 வேணும். ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் அம்மா ஃப்ரைட் ரைஸ்மா.
அம்மா ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று போடு. Fried rice chicken sixty five biryani ஒன்று போடு. நூடுல்ஸ் ஒன்று போடு.
கொஞ்சம் இப்படி கிட்ட வர நில்லுங்கள, யாரும் இல்லை கொஞ்சம் அப்படியே லைனா நில்லுங்கள. பாஸ் எல்லாம் யாருக்கு வேணுமோ இதோ இந்த லெஃப்ட் சைடு நில்லுங்க. ஓ அப்படியா, சரி ஓகேம்மா. எல்லாமே என்ன பாருங்க, என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா சொல்லணுமா? நீ யாரெல்லாம் வரணும் அந்த பக்கம்? ஏமா டக்குன்னு தாமா. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட்ல எல்லாருமே போங்க, யாரெல்லாம் பார்சலோ. ஓகே ஓகே பார்சல் நாங்களாம் ஓகே, நான் உங்களுக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா? யாரெல்லாம் இங்கே சாப்பிட்றாலும் அங்கே பக்கம் போங்க. ஓகே ஓகே ம் ஓகே ஓகே. இத்தனை பேர் இருக்கிறாங்களா? சரி ஓகே, கொஞ்சம் லேட்டாகவே செஞ்சு தருவோம். ஓகே கொஞ்சம் லேட்டாக தான் கோ, பொறுத்துக்கோங்க. ம் ஓகே. ஆ அண்ணா இங்கே கடை திறந்து கூட. அம்மா அம்மா எனக்குமா, நம்ம அண்ணுக்கு இங்கேயே சாப்பிட தர வேண்டாம். அம்மா எனக்குமா, என் அம்மா எனக்கு ஒரு இதான ஒரு இட்லி தோசை தாம்மா ரெண்டு. அம்மா அண்ணா உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா? பக்கத்து வீடு தானே, கேட்கலையா? யாரெல்லாம் யாரெல்லாம் பார்சலோ இந்த இந்த லெஃப்ட் சைடு போ. ஓகேம்மா நான் பார்சல் தான்.
ம் என்ன இது இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஒன்றும் சாப்பாடு செய்யல. டேரக்டாக போய் கேட்டுட வேண்டியதான். வேணாம் வேணாம், ஃபஸ்ட்டு இறக்கே போ.
வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் நீ சாப்பாடே செய்யல. நம்ம நீ என்ன பண்ணின்னு இருக்கிற?
ஆமா ஒரு மணி நேரமா நான் இங்கே நின்று இருக்கிறேன், என்ன நினைச்சுன்னு இருக்கிறேன்? அச்சோ ஏமா கொஞ்சம் நில்லுங்கம்மா, இங்கே ஆள் யாருக்கு இப்படி கேட்டுன்னு இருந்தா ஏமா என்னம்மா நீ இப்படி பண்ற? ஏ ஃபர்ஸ்ட் எல்லாமே கடை உள்ள போங்க. என்ன இது போங்காட்ட மாதிரி உள்ள போங்க உள்ள போங்க, வாங்க வாங்க உள்ள போய் வாங்க. அப்படி அப்படி என்ன பண்ணிடுறான்னு பார்க்கலாம் போட. ஏமா தள்ளிப்போமா, உள்ள போ உள்ள போ. அச்சோ என் கடை புடு கடை வேற, புடிச்சா இருந்தா பழசா இருந்தாடோ தள்ளிப்போமா. என்ன ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு ஒண்ணுமா சாப்பிட செய்யல. அச்சோ கொஞ்சம் எல்லாமே இப்படி வேற பண்ணாதீங்க, புது கடை வேற புதுசாவே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணீங்க. அச்சோ என்ன நீங்க மட்டும் என்ன, வாங்க வாங்க எல்லாமே கிட்ட போய் பேசுறோம், வாங்க வாங்க. என்ன நினைச்சு இருக்கிறீங்க? காலையில இருந்தே சாப்பிடவே இல்லை. இப்போ இங்க புடிச்சா வந்து பார்த்தா ஒரு மணி நேரம் வேற வெயிட் பண்ண சொல்லிக்கிறீங்க. புடுக்கறதுனால தான் நாங்க இல்ல பண்ணின்னு இருந்தா ஏமா உடாரமா.
ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க. அல்ட்டான் அல்ட்டான்.
என்னம்மா நீ இப்படி பண்ணி நடுற? என்ன இந்த மாதிரிலாம் பண்ணி நடுற? ஆமா ஆமா நீங்க ரொம்ப பண்றது. என்னம்மா நீ ரொம்ப பண்ற? இல்ல தப்புமா. ஏமா என்ன நீ பாட்டுக்கு வந்து இல்ல தப்பு தப்புன்னு சொல்லி நடுற, உனக்கு தெரியுமா இல்ல நாங்க பண்றது? வாய் மூடிட்டு ஒழுங்கா போமா. ஏ என்ன அங்க புடுக்கடை டேனா என்ன பண்ணி இருக்கிறாங்க? ஏ என்ன இப்படி இருக்கிறீங்க? என்ன எங்களை பார்த்து என்ன நினைக்கிறீங்க? ஆமா சாப்பிட வேணும் சாப்பிட வேணும் சாப்பிட வேணும்.
ஓய், நானும் பவர்ஃபுல் காட்சி. சாப்பிட வேணும் சாப்பிட வேணும், போராடுவோம் போராடுவோம், சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும், போராடுவோம்.
இந்த லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க. என்ன இது இப்படி இருக்கிறே?